சித்தப்பாவை கழட்டி விட்ட சீமான், முதல்வர் கையில் கிடைத்த ரிப்போர்ட்டு. அதிமுகவுக்கு அடிமேல அடி. அதிமுக என்னப்பா அடிமேல அடி அப்படின்னு கேட்குறீங்களா? முதல் ரெண்டு விஷயத்தை நீங்க கேட்டீங்கன்னாவே மூன்றாவது விஷயம் தெளிவாக புரிந்துவிடும். இந்த மூன்று விஷயத்தையும் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். நான் உங்கள் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்கலாமா? முதல்ல சீமான் யார் என்பதை நீங்க தெரிஞ்சுக்கணும். சீமானுடைய நோக்கம் என்னவாக இருக்குது என்பதை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் எடப்பாடி பழனிசாமியை எதற்காக சீமான் அவர்கள் கழட்டி விட்டார் என்ற விஷயம் தெரியும். அதிமுகவுக்கு என்ன அடிமேல அடி என்பதும் புரியுங்க. சீமானை பொறுத்த வரைக்கும் திமுகவை ஆட்சி கட்டில விட்டு இறக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அவருக்கு இருக்கின்ற ரெண்டு வாய்ப்பும் அவரு தவற விடுறாரு. என்ன வாய்ப்பு அப்படின்னும் போது, திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து இறக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறது யாரு? அதிமுக. ஸோ 10 தேர்தலுக்கு மேலாக சீமானும் ஆடா திமுக ஆட்சி கட்டில் விட்டு இறக்கும்பா அப்படின்னு ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கிட்டு நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் என்று எதிர்கொண்டுகிட்டே இருக்கிறாரு. ஆனால் திமுகவை அவரால் வீழ்த்த முடியல, அவருக்கும் பலம் இல்லை. எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியாக திமுகவுக்கு எதிராக புதுசு புதுசாக வேட்பாளர்லாம் போட்டு பார்க்குறாரு, அவராலையும் வந்து பார்த்தீங்கன்னா வீழ்த்த முடியல. அப்போ திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று ஒரு புள்ளியில் இணைந்திருக்கக்கூடிய இந்த ரெண்டு பேரும் கூட்டணி வைக்கணும். அப்படி கூட்டணி வச்சாங்கன்னா திமுகவை வீழ்த்தி விடலாம். ஆனா சீமானை பொறுத்த வரைக்கும் எடப்பாடியுடன் கூட்டணி வைக்க மறுக்கிறார். கேட்டா ரெண்டு திராவிட கட்சிகள் தான் இந்த தமிழகத்தையே சீரழித்தது, அவங்க கிட்ட எப்படிங்க கூட்டணி வைக்க முடியும்? எங்க கொள்கையை எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்வாரா அப்படின்னு கேட்கிறாரு. ஒரு தருணத்துல எடப்பாடி பழனிசாமி என்னுடைய சித்தப்பா, தமிழ் என்ற முறையில அவருக்கு என்னுடைய ஆதரவு உண்டுங்கிறாரு. அதுவும் இல்லாம கள்ளக்குறிச்சி சம்பவத்துல நாம் தமிழர் கட்சியானது எடப்பாடி பழனிசாமியினுடைய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி இருக்கின்ற அரசியல்வாதியில ரொம்ப அறிவாளின்னு சொன்னாரு. தைப்பூசத்துக்கு நான் கேட்டுக்கொண்டதுனால பொது விடுமுறையே விட்டார் தமிழகத்துல. அவரு தமிழன் பண்போடு இருக்கின்றார், தமிழன் பண்பாட்டை காப்பாற்ற வேண்டும் இருக்கின்றார். அந்த மாதிரி திமுக எதனா ஒரு எண்ணம் இருக்கிறது அப்படின்னு அதிமுகவையும் எடப்பாடி பழனிசாமியும் அனாவசியத்துக்கு ஆதரிச்சிட்டு இருக்கிறாரு நம்முடைய சீமான். ஆனா தொடர்ச்சியாக அதிமுக வாக்குகளைத்தான் சீமான் பிரிச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு கருத்தியல் இருக்கின்ற இந்த தருணத்துல எடப்பாடி பழனிசாமி எப்படி ஆகிலும் சீமான் அவர்களை கூட்டணிக்குள்ள கொண்டு வந்து விட வேண்டும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டார். அவரே ஆசைப்படல, கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான தலைவர்கள் வந்து சீமானை வந்து கூட்டணிக்கு கூட்டுவாங்க, அப்படி இல்லைன்னா பாஜக கூட்டணி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கட்சிகளையும் அதிமுக கூட்டணி கூட்டுவாங்க, எது உங்களால முடியுமோ அதை செய்யுங்க, திமுக எதிராக பெரிய கூட்டணி இல்லைன்னு வச்சுங்களேன் வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. பிரிந்து சென்றவர்களையும் சேர்க்க மாட்டீங்க, நீங்களும் பெரிய கூட்டணியை வைக்க மாட்டீங்க அப்படின்னு வந்து ஒரு எதிர்ப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு. அதனால சீமானை எப்படியாவது கூட்டணிக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கும் போதுதான் சீமான் அவர்கள் நான் 2026 சட்டமன்ற தேர்தலில் தனித்து நிற்க போறேன் அப்படின்னு சொல்லிவிட்டாரு. சீமானே ஆசைப்பட்டார், நான் விஜயுடன் கூட்டணி வைக்கணும், திமுகவை அப்பதான் வீழ்த்த முடியும் அப்படின்னு ஆசைப்பட்டார். விஜயுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று தான் ஆசைப்பட்ட விஷயத்தையே கைவிட்டு விட்டு நான் இப்போ தனித்து நிற்க போறேன், 60 வேட்பாளரை தேர்ந்தெடுத்துட்டேன், இன்னும் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க, அடுத்தடுத்த கூட்டத்தில் நான் அறிவிப்பேன் அப்படின்னு தனித்து நிற்க போறேன்ற அறிவிப்பை வெளியிட்டுட்டார். ஆனா அதிமுக தவமாய் தவம் இருக்குது சீமானுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று. சீமான் ஆசைப்பட்ட கட்சியே வேண்டாம் என்று சீமான் ஒதுக்கிட்டு தனித்து நிற்கிறாரு. அதிமுக உடன் போய் கூட்டணி வைப்பாரா? கண்டிப்பா கூட்டணி வைக்க மாட்டாரு. அதனால இத்தனை நாளும் சித்தப்பு சித்தப்பு என்று எடப்பாடி பழனிசாமி அழைத்துக் கொண்டிருந்த சீமான் இன்னைக்கு அவரை கழட்டி விட்டிருக்கிறாரு. சோ சீமானை பொறுத்த வரைக்கும் திமுகவை வீழ்த்துற மாதிரி தெரியல. திமுக இந்த ஆட்சி கட்டிலிருந்து இறங்கி போக வேண்டும் என்று அவருக்கு எண்ணமே கிடையாது போல இருக்குதுங்களே. அப்படி ஒரு எண்ணம் இருந்தா சீமான் அவர்கள் என்ன பண்ணணும் தெரியுமா? இப்போ தமிழகத்தை ஆண்ட கட்சிகளை விட்டுருங்க, எத்தனையோ ஆளாத கட்சிகள் இருக்கின்றன. இரண்டாவது, தமிழர் என்று சொல்லிக்கிட்டு பல்வேறுபட்ட பெயர்களில் தமிழகத்தில் நிறைய பேர் கட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. சீமான் திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பிஜேபி கூட்டணி இல்லாத கட்சிகள்லாம் ஒன்று சேர்த்து இவர் தலைமையில ஒரு கூட்டணி போடலாம் இல்லையா? திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் ஏதாவது ஒன்றை விட்டு கொடுக்கலாம் இல்லையா? ஆண்டவர்கள் வேணா, ஆள துடிக்கக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா தமிழகத்தில் கட்சி நடத்திக்கிட்டு, அவங்களையெல்லாம் ஒன்று சேர்ந்து நாம திமுக வீழ்த்தும் வாயா அப்படின்னு அழைச்சிருக்கலாமே. சீமான் தலைமையில் ஒரு கூட்டணி போடலாமே. ஏன் கூட்டணி வைக்க மாட்டாரு? கேட்டா என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த எளிய பிள்ளை வெற்றி பெறுவான் என்று என்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் நம்புகின்றனோ அன்னைக்கு தான் என்னோட கூட்டணிக்கு வருவாங்க, அது வரைக்கும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்றார். இப்பதான் சீமானுடைய கட்சியானது மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்று விட்டது. இன்னைக்கு தமிழகத்தில் சீமான் மற்றும் அதிமுக, திமுக, விசிக இந்த கட்சிகளை தவிர வேற எந்த கட்சியும் அங்கீகாரம் பெறல. ஏகப்பட்ட கட்சிகள் அங்கீகாரத்துக்காக தவிக்கின்றன. சீமானுடன் இணைந்தா அங்கீகாரம் கிடைக்கும் என்று சொல்லி வாங்கப்பா நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து திமுக அதிமுக வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இதர கட்சிகளை இணைக்கலாமே. ஏன் தன் தலைமையில் ஒரு கூட்டணி போட மாட்டாரு? ஏன்னா சீமானா பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்தில் உலாவுகின்ற பேச்சு திமுகவால் அரசியலுக்கு கொண்டு வரப்பட்டவர் தான் சீமான். தொடர்ச்சியாக திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை சீமான் பிரித்து கொண்டே இருக்கின்ற காரணத்தினால தான் தொடர்ந்து 10 தேர்தலாக திமுக வெற்றி பெற்று வருது. இப்போ சீமான் வந்து ஏகப்பட்ட தேர்தலை சந்திச்சிட்டார், வெற்றி பெற்றாரா? இல்ல. அப்படின்னா தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டிருக்கணுமா இல்லையா? சோர்ந்து போயிருக்கின்ற சீமான் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களையும் வேட்பாளர்களையும் சுறுசுறுப்பு படுத்தணும்னா இவர் ஒரு கூட்டணி போடணும், இல்ல கூட்டணிக்கு வரணும், ரெண்டுமே செய்யாம தனித்தே நின்று திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கிறாருன்னா கமல் மாதிரி திமுகவுடைய பி டீம் தான் சீமான். இது தெரிஞ்சிக்காம எடப்பாடி பழனிசாமி சீமான் நம்முடைய கூட்டணிக்கு வந்துருவாருன்னு சொல்லிட்டு தவமாய் தவம் இருந்தாரு. கடைசியில விஜயே வேணான்ட்டு போறேன், அதிமுக கூட்டணிக்கு நான் ஏன் வர போறேன் அப்படின்றத தெளிவா சொல்லி போட்டாரு. இப்ப எடப்பாடி பழனிசாமி தவிக்கிறாருங்க. இப்போ அதிமுகவுக்கு இது ஒரு பேர் இடி. ஏன்னா கூட்டணி இல்லை என்றால் 2026 ஜெயிக்கவே முடியாதுங்க. இப்போ பாஜக வந்து தெள்ள தெளிவாக சொல்லி பிடிச்சி கூட்டணி பற்றி தேர்தல் நேரத்தில் தான் எப்போதும் பாஜக பேசுவாங்க. அது கூட டெல்லி தலைமை தான் பேசும், வேற யாரும் பேச மாட்டாங்க. ஆனால் கடைசியாக ராயப்பேட்டையில் நடந்த நன்றி அறிவிப்பு கூட்டத்தில் நம்ம அண்ணாமலை அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார், அதிமுக திமுக இரண்டு கட்சிகளையும் சம தொலைவில் தான் வச்சு பார்க்குறேன், கூட்டணியே கிடையாதுன்ட்டாரு தெள்ள தெளிவாக. அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னொரு அடி. ஏன் தெரியுமா? பாஜக கூட்டணியுடன் இணைந்திருக்கின்ற கட்சிகள் பாஜக விட்டுட்டு அதிமுக கூட்டணிக்கு வரவே மாட்டாங்க. நம்ம செங்கோட்டையன் சொன்ன மாதிரி தமிழக அரசியல் களத்துல ஐமுனை போட்டி தான். ஐமுனை போட்டியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா, அதிமுக திமுக விஜய், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாஜக கூட்டணி, அதுக்கப்புறம் விஜய், இந்த மாதிரி 5 பேர் இருக்கிறாங்க இல்லையா? ஸோ ஐமுனை போட்டி தான். இந்த ஐமுனை போட்டியில அதிமுக எங்க நிற்கும் என்றே தெரியாது. அதனால பாஜக தனித்து தன் தலைமையில கூட்டணி போறதுனால பாஜக விட்டுட்டு எந்த கட்சிகளும் அதிமுக வர போறதில்ல. தேமுதிக அதிமுகவுடன் இருந்தது. ஆனா இப்ப சமீபமாக பட்ஜெட் போட்டுச்சு பாஜக. அந்த பட்ஜெட்டை தேமுதிக முழு மனதுடன் ஆதரித்திருக்குது. ஆனா எடப்பாடி பழனிசாமி எதிர்த்திருக்கின்றார். இதன் மூலமாக அழகா பாஜக கூட்டணிக்கு நான் வரேன் அப்படின்ற விஷயத்தை தேமுதிக சொல்லிடுச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமியுடன் இருந்த ஒரு கட்சியும் பாஜக பக்கமே போகுது. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமி அவங்க கட்சிக்காரங்க கிட்ட, தபாரியா நம்மெல்லாம் தனித்து தான் நிற்போம் போல இருக்குது. அதனால கடந்த தேர்தலில் ஒவ்வொரு பூத்துலையும் எவ்வளோ வாக்கு வாங்கணும், அதோட போச்சுன்னா இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளோ வாக்கு வாங்கணும், கடந்த காலங்களை விட இப்போ எவ்வளோ வாக்கு ஒவ்வொரு பூத்துலையும் குறைந்திருக்கிறது, எந்தெந்த பூத்தில் குறைஞ்சிருக்குது, ஒன்றியத்திலிருந்து கிளைக்கழகம் வரைக்கும் மாவட்டம் வரைக்கும் கட்சியை கட்டமைப்பு பண்ணுங்க, எங்கெல்லாம் ஓட்டை இருக்குதோ அந்த ஓட்டையை அடைங்க, கீழ்மட்டத்திலிருந்து பலப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு யாரும் வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு கட்சியினுடைய சுறுசுறுப்பு எப்படி இருக்கிறது, தொண்டர்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையுடன் இருக்கிறாங்க, அதோட நிர்வாகிகள் வேற கட்சிக்கு போனாங்கன்னா அவங்க திரும்பி கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 பொறுப்பாளரை நியமித்திருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. ஒன்னு சி விஜயபாஸ்கர், இன்னொருத்தர் முன்னாள் எம்எல்ஏ பரமசிவம். அதனால அதிமுக விட்டு பிரிந்து போனவர்களை இன்னைக்கு தமிழக வெற்றி கழகமும் பாஜகவும் தேடி பிடிச்சி தேடி பிடிச்சி அதிருப்தி காரணமாக அவங்க கட்சியில் இணைக்கின்ற காரணத்தினால நம்ம கட்சி விட்டு யாரும் போகக்கூடாது, பாருங்க, என் கையெழுத்து போட்ட உறுப்பினர் அட்டையானது அதிமுக தொண்டர்களுக்கெல்லாம் வந்து சேரும். அதற்கு பிறகு கட்சி அளவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேர்தல் நடத்துவோம். அது வரைக்கும் யாரும் பிரிஞ்சு போகாதீங்க, உறுப்பினர் அட்டையை நான் தரேன். விஜயபாஸ்கர், பரமசிவம், ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போ, ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் போ, ஒவ்வொரு கிளை கழகத்துக்கும் போ, ஆலோசனை கூட்டத்தை நடத்து, கட்சியை பலப்படுத்து அப்படின்னு வந்து உத்தரவிட்டிருக்கின்றார். ஸோ அந்த ரெண்டு பேரும் கீழ்மட்டம் வரைக்கும் போய் கட்சியை கட்டமைக்கின்ற வேலையில இறங்கி இருக்கிறாங்கப்பா. அதிமுக உறுப்பினர் கார்டை எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து போட்டு கொடுப்பாரு. அதற்கு பிறகு கட்சி அளவில் தேர்தல் நடக்கும். இது கூட்டணி வராத காரணத்தினால எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்கின்ற முடிவு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன நம்புறாருன்னு கேட்டீங்கன்னா, நடிகர் விஜய் அவர்கள் வந்து அரசியல் களத்தில் புதுசாக வராரு. அப்படி வரதுனால கண்டிப்பா ஒரு திமுகவினுடைய ஆதரவு வாக்குகளை பிரிப்பாரு, அதன் மூலமாக அதிமுக ஆட்சிக்கு வந்துரும் அப்படின்னு நினைக்கிறார். ஏன் நினைக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக கொள்கை நிலைப்பாடுடனே வரார். நீட்டு வேணான்றாரு, ஒன்றிய அரசுங்கிறாரு. ரெண்டாவது, தொண்டர்களா இருந்தாலும் சரி, அவங்களுடைய ரசிகர்களா இருந்தாலும் சரி, திமுக அரசியல்ல பழக்கப்பட்டவங்க தான், திமுகவில் தான் இருந்தாங்க. அதனால திமுகவுடைய ஆதரவு வாக்குகளை தான் விஜய் அவர்கள் பிரிப்பாரு, திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்க மாட்டாரு. அதனால திமுகவை வலிமையுடன் எதிர்க்கின்ற கட்சி அதிமுக, இதை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும், திமுகவுக்கு மாற்று அதிமுக தான் என்று களத்துல நிக்கணும், அதற்கான வேலையை பாருங்க அப்படின்னு உத்தரவிட்டு இருக்கின்றாரு. ஆனா முதல்வர் கையில ஒரு ரிப்போர்ட் கிடைச்சிருக்குது. என்னன்னா, விஜய் அவர்கள் எவ்வளவு வாக்கு வாங்குவாரு, புதுசா அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படின்னு தேடி பார்க்கின்ற பொழுது நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் 8-10% வாக்குகளை வாங்குவாராம். சரி, எந்த வாக்குகளை வாங்குவாரு அப்படின்னு சொல்லும் போது சீமானிடம் இருக்கக்கூடிய தம்பிகளுடைய வாக்குகளை வாங்குவாராம், திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை பிரிப்பாராம். திமுக அதிமுகவில் போஸ்டிங் கிடைக்காம சரியா கண்டுக்காம கழட்டி விட்டவங்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய ஆதரவாளர்களையும் அதோட அவங்களுடைய வாக்குகளையும் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தத்தில் பெருசா திமுக இடத்துல இருந்து வாக்குகளை அவர் பிரிக்க மாட்டாரு, திமுக எதிர்ப்பு வாக்குகளை தான் பிரிப்பார் அப்படின்னு ரிப்போர்ட் கிடைச்சிருக்கிறதாம். அதனால திமுக குஷில் இருக்கிறது. 5 முனை போட்டி என்றால் திமுக கூட்டணி ரொம்ப பெருசு, இயல்பா வெற்றி பெற்றுவிடும் அப்படின்னு நினைக்கிறாரு. மொத்தத்துல நம்ம சீமானை நம்பிய எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய ஆப்பு. சித்தப்புவை சிதைச்சிட்டாரு சீமானு. அதிமுகவுக்கு பெரிய கூட்டணி இல்லாத காரணத்தினால தொடர்ச்சியாக அடி மேல அடி விழுது. விஜயும் வந்து பாத்தீங்கன்னா தனித்து நிக்க போறேன் என்று போட்டு உடைச்சிட்டாரு. அதனால தான் சீமான் வந்து பாத்தீங்கன்னா விஜயுடைய பழம் புளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு ஒழிச்சிட்டு தனியே நிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சீமானை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஏன் வேண்டாம் என்று முடிவெடுத்தாரு? நம்ம சீமானை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு கூட்டணியில இணைஞ்சாருன்னு வச்சுங்களேன், அவருடைய செல்வாக்கு டவுனு. ஏண்டா தனித்து நிற்பதனால தான்டா சீமான் பின்னாடி நின்னோம், இவனே கூட்டணிக்கு போனா. அதனால தமிழகத்துல கூட்டணிக்கு போனா அந்த கட்சிகள் எந்த அளவுக்கு சீரழிந்திருக்குன்னு தெரியும். அதனால தொண்டர்கள்லாம் வந்து கலைஞ்சு புதுசா விஜய் கட்சிக்கு போயிடுவாங்க. அதனால கூட்டணி வேண்டாம் என்ற முடிவு அவர் எடுத்திருக்கிறாராம். இத்தனை நாள் நம்பிக்கொண்டு வந்த எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய ஆப்பு. ஸோ எடப்பாடி பழனிசாமி தன் தலைமையில் ஒரு பெரிய கூட்டணி அமைக்கிறாரா இல்லை என்பதை பொறுத்து வந்து பார்க்கலாம். அதிமுக மீண்டும் ஆட்சிகளில் ஏற்றுவாரா இல்லை என்பதை பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி நண்பர்களே.